மனைவியை பிரிந்த AR Rahman உருக்கமான பதிவு என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? 29 ஆண்டு கால திருமண வாழ்க்கைக்கு பிறகு சாய்ரா பானு விவாகரத்து குறித்து அறிவித்ததை தொடர்ந்து AR Rahman X பக்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உலகமே கொண்டாடும் இசையமைப்பாளர் ஆஸ்கார் வென்ற AR Rahman இவரை மிஞ்ச எவரும் இல்லை என்ற அளவிற்கு எல்லா புகழும் இறைவனுக்கே என்று சொல்லக்கூடியவர். திருமண ஜோடிகளுக்கு உதாரணமாக வாழ்ந்தவர்கள் என்றால் அது AR Rahman மற்றும் சாய்ரா பானு தான். கடந்த 1995ஆம் ஆண்டு மார்ச் 12ஆம் தேதி AR Rahman மற்றும் சாய்ரா பானு இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். தன்னோட சினிமா வாழ்க்கையை பாதிக்காத எளிமையான குடும்பத்தை சேர்ந்த பெண்ணை பார்க்குமாறு அம்மாவிடம் சொன்னதாகவும் இது அம்மா பார்த்து வைத்த திருமணம் என்று AR Rahman முன்பே கூறியிருந்தார். இவர்களுக்கு கத்திஜா, ரஹீமா என்ற இரண்டு மகள்களும் அமீன் என்ற மகனும் இருக்கின்றனர். AR ரஹ்மானின் இந்த வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் முக்கிய காரணமே இருந்தவர் சாய்ரா பானு என்று கூட சொல்லலாம். சினிமா வாழ்க்கையில் கொடிகட்டி பறந்தாலும் திருமண வாழ்க்கையில் பல கசப்பான தருணங்களை தான் இருவரும் அனுபவித்து வருகின்றனர் என்றும் அதனுடைய கடைசி எல்லையான விவாகரத்து தான் ஒரே முடிவு என்ற தீர்மானத்திற்கு வந்த பிறகு சாய்ரா பானு அதிகாரப்பூர்வமாக கணவரை பிரிவதாகவும் அறிவித்துள்ளார். இதன் மூலமாக 29 ஆண்டுகால திருமண வாழ்க்கை முடிவுக்கு வந்துள்ளது. கணவரை பிரிந்து சாய்ரா பானு தன்னுடைய விவாகரத்துக்கான காரணத்தை கூறியிருப்பதாவது: திருமணமாகி பல வருடங்கள் கழித்து தனது கணவர் AR ரஹ்மானிடமிருந்து பிரிந்து செல்லும் கடினமான முடிவை எடுத்துள்ளேன். இந்த முடிவானது தங்களது உறவில் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க உணர்ச்சிபூர்வமான அழுத்தத்திற்கு பிறகு ஏற்பட்டது. மிகுந்த வலி மற்றும் வேதனையில் தான் இந்த முடிவை தான் எடுத்துள்ளதாக கூறியுள்ளார். மேலும் இந்த இக்கட்டான நேரத்தில் தங்களுடைய நிலையை புரிந்து கொண்டு மக்கள் அனைவரும் தங்களுக்கான தனிமையை கொஞ்சம் தர வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் மனைவியின் இந்த விவாகரத்து அறிக்கைக்கு பிறகு மனவேதனையோடு AR Rahman தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் உருக்கமான பதிவு ஒன்றை பதிவிட்டுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: நாங்கள் 30 வயதை எட்டுவோம் என்று நம்பினோம். ஆனால் எல்லாமே கண்ணுக்கு தெரியாத முடிவாகத்தான் தெரிகிறது. கடவுளின் சிம்மாசனம் கூட உடைந்த இதயங்களின் கனத்தில் நடுங்கக்கூடும். இந்த சிதைவில் இன்னும் சில துண்டுகள் மீண்டும் தங்கள் இடத்தை கண்டுபிடிக்கவில்லை என்றாலும் கூட அதற்கான அர்த்தத்தை தேடுகிறோம். நண்பர்களுக்கு இந்த பலவீனமான அத்தியாயத்தை கடந்து செல்லும் போது உங்களது அன்புக்கும் எங்களது தனியுரிமைக்கும் மதிப்பளிப்பதற்கு நன்றி என்றும் கூறியுள்ளார். இது இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் வாழும் AR ரஹ்மானின் ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. சாய்ரா பானு மற்றும் AR Rahman இருவரும் வழக்கறிஞர்களை கலந்தாலோசித்து பிறகே இந்த விவாகரத்து முடிவை அறிவித்துள்ளனர். இதற்கு முன்னதாக இந்த வருடத்தில் இசையமைப்பாளரும் நடிகருமான AR ரஹ்மானின் உறவினருமான GV Prakash தன்னுடைய மனைவி சைந்தவியை பிரிந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு நடிகர் ஜெயம் ரவி தன்னுடைய மனைவி ஆர்த்தியை பிரிவதாக அறிவித்தார். இந்திய அணியின் கிரிக்கெட் வீரர் ஹர்திக் பாண்டியா தன்னுடைய மனைவி நடாசாவை பிரிவதாகவும் அறிவித்தார். இப்படி ஒரே ஆண்டில் சினிமா மற்றும் கிரிக்கெட் பிரபலங்கள் விவாகரத்து குறித்து அறிவிப்பது திருமண வாழ்க்கையில் கசப்பான தருணங்களை சந்தித்து வரும் திருமண ஜோடிகளையும் விவாகரத்து செய்ய தூண்டுவதாக இந்த விவாகரத்து முடிவுகள் ஒரு எடுத்துக்காட்டாக அமைகிறது என்று பலரும் சொல்லி வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.